ஆராதனை செய்வான் என்று எழுதியிருக்கிறபடியே தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான்.
ஆராதனை செய்வான் என்று எழுதியிருக்கிறபடியே தேவனாய் கர்த்தருக்கு ஒருவர் மட்டும்தான்.
அவர் ஒருவருக்கே ஆராதனை, அவர் ஒருவருக்கே மகிமை, அவர் ஒருவருக்கே கனம் உண்டாவதாக, அவர் ஒருவருக்கே மாட்சிமை உண்டாவதாக, அவர் ஒருவருக்கே வல்லமை உண்டாவதாக.
அவர் ஒருவருக்கே ஆராதனை, அவர் ஒருவருக்கே மகிமை, அவர் ஒருவருக்கே கனம் உண்டாவதாக, அவர் ஒருவருக்கே மாட்சிமை உண்டாவதாக, அவர் ஒருவருக்கே வல்லமை உண்டாவதாக.
தேவன் மகத்துவம் உள்ளவர், தேவன் மகா பரிசுத்தர், தேவன் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர், உன்னதத்தில் இருக்கிற பரிசுத்தர்.
தேவன் மகத்துள்ளவர், தேவன் மகா பரிசுத்தர், அவர் தேவன் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர், உன்னதத்தில் இருக்கிற பரிசுத்தர்.
தேவ தேவ தூதர்கள் எல்லாம் அவரை சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க, அவரே ஆராதனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
தேவ தூதர்கள் எல்லாம் அவர் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க, அவரே ஆராதனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அந்த ஆராதனை மகிமை உள்ள ஆராதனை.
அந்த ஆராதனை மகிமையுள்ள ஆராதனை.
இந்த பூமியில மனிதராக நம்மை நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்.
இந்த பூமியில் இருக்கிற நம்ம மனிதராக நம்மை நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்.
அவருக்கு ஒருவரை ஆராதனை செய்ய செய்வான் என்று, அவர் ஒருவரே தொழுது கொள்ள வேண்டும் என்று, அவர் ஒருவருக்கே படைத்தவருக்கே ஆராதனை செய்வான் என்று.
அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வான் என்று, அவர் ஒருவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று, அவர் ஒருவருக்கே படைத்தவருக்கே ஆராதனை செய்வான் என்று.
இன்னைக்கு நம்ம
இன்னைக்கு நம்ம
தேவன் எதெல்லாம் படைத்திருக்கிறார்,
தேவன் எதையெல்லாம் படைத்திருக்கிறான்,
தேவ படைத்தவரை விட்டு தேவன் படைத்ததை அதை நம்ம ஆராதிக் கொண்டிருக்கிறோம்.
தேவன் படைத்தவரை விட்டு தேவன் படைத்ததை அதை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
சூரியனை நமஸ்காரம் பண்ணுகிறோம், சமுத்திரத்தை நமஸ்காரம் பண்ணுகிறோம்.
சூரிய நமஸ்காரம் பண்றோம், சமுத்திரத்தை நமஸ்காரம் பண்றோம்.
ஆனா சத்தியவேதம் சொல்லுகிறது, நீங்கள் சிருஷ்டிய சிருஷ்டியை விட்டு சிருஷ்டிகரை தொழுது கொள்ள வேண்டும்.
ஆனா சத்திய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சிருஷ்டியை விட்டு சிருஷ்டிகளை தொழுது கொள்ள வேண்டும்.
சர்வ சிருஷ்டி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும்.
சர்வ சிருஷ்டியை கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும்.
சர்வ சிருஷ்டி கர்த்தரை ஆராதனை செய்வார் என்று.
சர்வ சிருஷ்டியை கர்த்தர் ஆராதனை செய்வான் என்று.
சர்வ சிருஷ்டிகருக்கு ஆராதனை, தேவனுக்கே மகிமை, இயேசு ஒருவருக்கே ஆராதனை, இயேசு ஒருவருக்கே பரிசுத்தருக்கு ஆராதனை.
சர்வ சிருஷ்டிகளுக்கே ஆராதனை, தேவனுக்கே மகிமை, இயேசு ஒருவருக்கே ஆராதனை, இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் ஒருவருக்கே ஆராதனை.
இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மெய்யான தெய்வமாயிருக்கிறார்.
அவர் அன்பின் சுரூபியாக இருக்கிறார்.
அவர் அன்பின் சுரூபியா இருக்கிறார்.
அவர் மகா பரிசுத்தராக இருக்கிறார்.
அவர் மகா பரிசுத்தமுள்ளா இருக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை உங்கள் மேல் அன்பாக இருக்கிறார்.
இயேசு உங்கள் மேல் அன்பா இருக்கிறார்.
இயேசு கரிசனை உள்ளவராக இருக்கிறார்.
இயேசு கரிசனம் உள்ளவராக இருக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு உங்கள் சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு உன் பாவங்களுக்காக மரித்தார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்தார்.
உன் சாபங்களுக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
உன் சாபங்களுக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.
இயேசு ஒருவரே உனக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு ஒருவரே உனக்காக அடிக்கப்பட்டார்.
மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்டார்.
மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்டார்.
இயேசு மரித்தார்.
இயேசு மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
மரணமே உன் கூர் எங்கே?
மரணமும் கூர் எங்கே?
பாதாளமே உன் ஜெயம் எங்கே?
பாதாளமும் ஜெயம் எங்கே?
வெற்றி வேந்தனாக இயேசு உயிர்த்தெழுந்தார்.
வெற்றி வேந்தனாக இயேசு உயிர்த்தெழுந்தார்.
இயேசு இன்றைக்கு உலாவுகிறவர்.
இயேசு இன்றைக்கு உலாவுகிறவர்.
இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறவர்.
இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு இன்றைக்கு நடமாடுகிறவர்.
இயேசு இன்றைக்கு நடமாடுகிறவர்.
இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிக்கிறார்.
அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வார் என்று எழுதியிருக்கிற இயேசு ஒருவருக்கே ஆராதனை, இயேசு ஒருவருக்கே மகிமை, இயேசு ஒருவருக்கே கனம், இயேசு ஒருவருக்கே மாட்சிமை, இயேசு ஒருவருக்கே வல்லமை, இயேசு ஒருவருக்கே மகிமை.
அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வான் என்று எழுதியிருக்கிற இயேசு ஒருவருக்கே ஆராதனை. இயேசு ஒருவருக்கே மகிமை. இயேசு ஒருவருக்கே கனம். இயேசு ஒருவருக்கே மாட்சிமை. இயேசு ஒருவருக்கே வல்லமை. இயேசு ஒருவருக்கே மகிமை.
எல்லா மகிமை இயேசு ஒருவருக்கே.
எல்லா மகிமை இயேசு ஒருவருக்கே.
அவர் மகா பரிசுத்தர்.
அவர் மகா பரிசுத்தர்.
தேவன் உன்னதத்தில் பரிசுத்தர் பரிசுத்தர் வீற்றிருக்கிறவர்.
தேவன் உன்னதத்தில் பரிசுத்தர். இயேசு பரிசுத்த பத்தி உன்னத மீட்கிறவர்.
இயேசு மகா பரிசுத்தர்.
அவர் மகா பரிசுத்தர்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், மகா பரிசுத்தர், பரிசுத்தமான தெய்வம், உன்னதமான தெய்வம்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். மகா பரிசுத்தர். பரிசுத்தமான தெய்வம், உன்னதமான தெய்வம்.
தேவன் ஜீவன் உள்ளவர்.
தேவன் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறவர்.
அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார்.
தேவன் மகா பரிசுத்தர்.
தேவன் மகா பரிசுத்தர்.
இயேசு ஒருவருக்கு ஆராதனை.
இயேசு ஒருவருக்கே ஆராதனை.
இயேசு ஒருவரே தெய்வம்.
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 பூமி முழுவதும் இயேசு ஒருவரே தெய்வம்.
இயேசு இந்த பூமியில் ஒருவரே தெய்வம்.
பூமி முழுவதும் இயேசு ஒருவரே தெய்வம்.
பூமியில் உள்ள ஒரே தெய்வம் இயேசு.
இந்த பூமி முழுவதும் மனிதர்களுக்காக இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறார்.
இந்த பூமி முழுவதும் மனிதர்களுக்காக இயேசு ஒருவரே தெய்வமாயிருக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.